ஹாய், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி ஒரு கதை தாங்க. ரொம்ப நாளாச்சு கதை சொல்லி. ஒரு புத்தகத்தில் படித்த ஒரு சின்ன கதை தான். கதை சின்னதாக இருந்தாலும் இதோட வேல்யூ ரொம்ப அதிகமாக தெரிஞ்சுதுங்க. சரி, இந்த கதையை நீங்களும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். தர்மம் செஞ்சால் மகிழ்ச்சி கிடைக்கும் அப்படின்னு ஒரு அம்மாவுக்கு யாரோ சொன்னாங்களாம். சரி, நம்ம வந்து தினம் ரெண்டு இட்லியை சுட்டு நம்மளோட மதில் மேலே வைக்கலாம், யாராவது வழிபோக்கன் வந்து எடுத்துகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லி வச்சாங்களாம். இது ஒரு நாள் ரெண்டு நாளில் அப்படியே மாதக்கணக்கில் தொடர்ந்து போச்சாம். ஒரு நாள் அவங்களுக்கு தோணுச்சாம், இந்த இட்லி யார் தான் எடுப்பாங்க நம்ம பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மதிலுக்கு இந்த பக்கம் நின்று பார்த்தாங்களாம். ஒரு வயதான ஒரு கூன் போட்ட ஒரு கிழவன் வந்து அதை எடுத்துகிட்டு போனாராம். அடுத்த நாளும் நின்று பார்த்தாங்களாம், அவரே எடுத்தாராம். தொடர்ந்து அவர் தான் வந்து எடுத்துகிட்டு போகிறாரு அப்படின்னு தெரிஞ்சுதான். ஆனால் அவர் போகும்போது ஏதோ மொணமொணத்துக்கிட்டே போனாராம். இந்த அம்மாவுக்கு அது புரியவே இல்லை, இவர் என்னமோ சொல்லிட்டு போகிறாரே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லி அடுத்த நாள் நல்ல காதை கூர்மையாக வச்சு கேட்டாங்களாம். அப்போ அவர் சொன்னாராம், நீ செஞ்ச பாவம் உனக்கே திரும்பி வரும், நீ செஞ்ச புண்ணியம் உனக்கே திரும்பி வரும் அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். இந்த அம்மாவுக்கு அதை கேட்டோன்னே பயங்கர ஷாக்காக இருந்ததாம். போனால் போதேன்னு இந்த கிழவனுக்கு இட்லி வச்சா மகராசி நீ நல்லா இரு அப்படின்னு சொல்ல வேணாம், இல்லை என் கை கால்லையாவது விழ வேணாம், அதையும் விடுங்க, நீ செஞ்ச இட்லி நல்லா இருக்குன்னு சொல்லலை, கிழவனுக்கு நன்றின்னு கூட சொல்ல தெரியாமல் நீ செஞ்ச பாவம் உனக்கு, நீ செஞ்ச புண்ணியமும் உனக்குன்னு சொல்லிட்டு போகிறானே, இவன் என்ன சித்தனாக இருப்பானா இல்லை பித்தனாக இருப்பானா, பரதேசி அப்படின்னு சொல்லி திட்டிகிட்டே வீட்டுக்குள்ளே போனாங்களாம். இப்படியே இட்லி வச்சுட்டு தினந்தோறும் அந்த மதில் பக்கத்தில் நின்று அவர் சொல்கிறத கேட்டாங்களாம். அவர் சொன்னது ஒன்றே தான், நீ செஞ்ச பாவமும் உனக்கே, நீ செஞ்ச புண்ணியமும் உனக்கே அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். அதை கேட்ட இந்த அம்மாவுக்கு நாளடைவில் பயங்கர மன உளைச்சல் ஆயிடுச்சாம். அது கடைசியாக எங்கே கொண்டு போய் விட்டுது அப்படின்னு பார்த்தா இவரை கொலை செய்யணும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்களாம். எப்படி இவரை கொலை பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கும் பொழுது, நம்ம நாளைக்கு சுடுற இட்லியில் விஷம் கலந்து வச்சிடலாம், அதை சாப்பிட்டா இந்த கிழவன் செத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதே மாதிரி விஷத்தையும் கலந்து கொண்டு போய் மதில் மேலே வச்சுட்டாங்களாம். வச்ச ரெண்டாவது நிமிஷம் இவங்களுக்கு மனசெல்லாம் பத பதைக்க ஆரம்பிச்சிருச்சான். கை காலெல்லாம் ரொம்ப நடுங்குச்சான். நம்ம இப்படி ஒரு முட்டாள்தனத்தை செய்யவா துணிஞ்சோம் அப்படின்னு சொல்லி வேகமாக ஓடி போய் அவர் வரத்துக்குள்ளே அதை எடுக்கணும் அப்படின்னு அந்த இட்லியை எடுத்து சாக்கடையில் விசிறிட்டு வேறு நல்ல இட்லியை எடுத்துகிட்டு வந்து மதில் மேலே வச்சாங்களாம். வழக்கம் போல் அவரும் வந்து அந்த இட்லியை எடுத்துகிட்டு, நீ செய்த பாவம் உன்னையே சேரும், நீ செய்த தர்மம் உன்னையே சேரும் அப்படின்னு சொல்லிட்டு போனாராம். இந்த அம்மாவுக்கு அதை கேட்டோன்னே அவரை ஓங்கி அறையலாம் போல் இருந்ததாம். ஆனால் எப்படியோ போய் தொலையிட்டும் கிழவன், நம்ம எப்பவும் போல் இட்லி வைப்போம் அப்படின்னு சொல்லி வேகமாக உள்ளே போய் கதவை சாத்திட்டாங்களாம். உடனே கதவை யாரோ வந்து வேகமாக தட்டுற மாதிரி இருந்ததாம். போய் திறந்தா சட்டையெல்லாம் கிழிஞ்சு மயக்கம் வர நிலையில் யாரோ நின்றுட்டு இருந்தாங்களாம். யாருன்னு இவ பார்க்கும் பொழுது அவளுடைய ஒரே மகன் ரெண்டு மாதம் முன்னாடி வீட்டை விட்டு போயிட்டானா, நான் வேலையோடு தான் வீட்டுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் வேலையே கிடைக்காம சாப்பாட்டுக்கும் வழி இல்லாமல் வீட்டுக்கே திரும்பி வரலாம் அப்படின்னு வரும்பொழுது அவனுடைய பர்ஸை யாரோ அடிச்சிட்டாங்களாம். அதனால் அவனுக்கு பஸ்ஸுக்கும் காசு இல்லாமல் ரொம்ப தூரம் நடந்து வந்திருக்கான். பயங்கரமான வெயில் வேறு. ரொம்ப தூரம் நடந்து வந்ததுனால இவன் வீட்டுக்கு பக்கமாக வரும்பொழுது மயக்கம் போட்டு விழுந்துட்டானான். இவன் மூஞ்சில் யாரோ தண்ணி அடித்தாங்களாம். கண் விழிச்சு பார்த்தா ஒரு கூன் போட்ட ஒரு கிழவர் ஒருத்தர், என்னப்பா சாப்பிடலையா அப்படின்னு சொல்லி அவனுக்கு தண்ணியை கொடுத்து ரெண்டு இட்லியும் கொடுத்தாராம். அந்த கிழவன் கொடுத்ததை சாப்பிட்ட அப்புறம்தாம்மா எனக்கு உசுரே வந்தது, இல்லைன்னா நான் வீடே வந்து சேர்ந்துருக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னானாம். இந்த விஷயத்தை கேட்ட உடனே அவளுக்கு அப்படியே பேய் அரைஞ்ச மாதிரி ஆயிடுச்சான். அவன்கிட்ட சொல்லவும் முடியல, அப்படியே கண் கலங்குனாலாம்.
அந்த இட்லியை மட்டும் இன்றைக்கி அந்த பெரியவர் கொண்டு போயிருந்தா என் மகனுக்கு என் கையாலேயே நான் விஷம் கொடுத்துருப்பனே அப்படின்னு கதறி அழுதாளாம். அப்போதான் அவளுக்கு அந்த கிழவன் சொன்ன அர்த்தமே புரிஞ்சுதான். நீ செய்த பாவமும் உனக்கே, நீ செய்த புண்ணியமும் உனக்கே அப்படின்னு. இந்த மாதிரி தாங்க எல்லாருக்கும் எல்லாரும் சொல்கிறது புரியறதும் இல்லை. அப்படி புரியும் பொழுது ஒரு சிலர் இருக்கிறதும் இல்லை. நம்ம செஞ்ச தர்மம் நிச்சயமாக நம்மளை ஒரு நாள் காப்பாற்றுங்க. இந்த அவசர உலகத்திலேருந்து நம்ம தப்பிக்கணும் அப்படின்னு நினச்சா முகம் தெரியாத நபர்களுக்கு ஒரு சிறிய அளவிலாவது உதவி பண்ணுங்கள். உங்ககிட்ட பசின்னு வந்து யாராவது கை நீட்டினாங்கன்னா தயவு செஞ்சு வெறும் கையோடு அனுப்பிச்சிடாதீங்க. உங்களால் முடிஞ்சது எதையாவது கொடுங்க. அட்லீஸ்ட் அவங்க ஒரு டீயாவது குடிப்பாங்க. இந்த உலகத்தில் பசியை விட கொடுமையான விஷயம் வேறு எதுவுமே இல்லை. நமக்கெல்லாம் பசினா என்னன்னே தெரியாதுங்க. நம்மளோட ஜென்ரேஷன்லாம் பார்த்திங்கன்னா டைமை பார்த்து சாப்பிட்றவங்க, பசியை பார்த்து சாப்பிட்றவங்க இல்லை. நம்முடைய முன்னோர்கள் ஏதோ புண்ணியம் செஞ்சதுனால தான் நம்ம இன்றைக்கி நல்லா இருக்கோங்க. ஸோ நம்மளாலே முடிஞ்ச அளவு சின்ன சின்ன உதவிகளை மற்றவங்களுக்கு செய்யலாம். நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.